வர்றது ரொம்ப இதாக இருக்குது சார். யாரும் பேரண்ட்ஸ் வந்து சைடில் நிற்க, இங்கே கிட்ட நிற்காதீங்க. ஸ்டூடெண்ட் மட்டும் லைன் அனுப்பிச்சுடுங்க சார். அது கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் லெஃப்ட் சைடு நில்லுங்க, பாய்ஸ் ஸ்டூடெண்ட் கேர்ள்ஸ் வந்து ரைட் சைடு நில்லுங்க, பாய்ஸ் வந்து லெஃப்ட் சைடு நில்லுங்க சார். யாரும் லைனாக வாங்க, யாரும் க்ரௌட் அதிகமாக பண்ணாதீங்க, உள்ள வழி விடுங்க சார். பேரண்ட்ஸ் யாரும் தயவுசெய்து நிற்க வேண்டாங்க. அந்த குழந்தைங்க எக்ஸாம் எழுதி நீட்டாக வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீட்டாக வருவாங்க. யாரும் க்ரௌட் அதிகமாக வேண்டாங்க, அதெல்லாம் ஓரமாக நில்லுங்க. பேனா பென்சில் எதுவுமே பயன்படுத்தாதீங்க. எல்லாமே எதுவுமே எல்லாம் உள்ள அவ்வளோ அலோடுங்க, எல்லாமே அலோடு உண்டு. ஃபுல் ஹேண்டு ஷர்ட்டு போட்டிருந்தா அலோடு கிடையாதுங்க. அம்மா கொஞ்சம் செக் பண்ணி இந்த பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் செக் பண்ணி அனுப்பிச்சுடுங்க, உள்ளார அனுப்பிச்சுடுங்கம்மா. பேரண்ட்ஸ் யாரும் நிற்க வேண்டாம் சார். பாய்ஸ் மட்டும் லைனாக வாங்க, ஸ்டூடெண்ட் மட்டும் லைனாக ஒன் பை ஒன் வாங்க. அம்மா கொஞ்சம் சீக்கிரம் செக் பண்ணி அனுப்பிச்சுடுங்கம்மா, டக்கு டக்குன்னு அனுப்பிச்சுடுங்கம்மா. யாருன்னா கோயில் யாராவது போட்டிருக்கியா பாரு. ஸ்டீல் சம்மந்தப்பட்டது எதுவுமே பயன்படுத்தக்கூடாதுங்கம்மா.
கொஞ்சம் பேரண்ட்ஸ்
தோடு மூக்குத்தி கால் செயின் இதெல்லாம் கழட்டிருங்க இந்த மாதிரி.
கொஞ்சம் பேக்ல வாங்க சார்.
சார் பேரண்ட்ஸ் யாரும் நிற்காதீங்க சார், அப்படியே எல்லாமே உள்ள வருவாங்க சார். பேரண்ட்ஸ் யாரும் நிற்காதீங்க, ஆப்போசிட் இல்லைங்க சார். யாரும் பேரண்ட்ஸ் நிற்க வேண்டாம். அம்மா தோடெல்லாம் கழட்டி கொடுத்துருங்கம்மா. தோடு மூக்குத்தி செயின்ல எதுவுமே உள்ள இருக்கக்கூடாதுங்கம்மா. எல்லாமே கழட்டி பேரண்ட்ஸ்ல கொடுத்துருங்க. உள்ள மீண்டும் சொல்லிட்டாருங்க, மீண்டும் அதே மாதிரி வந்து எப்படி சொல்லுங்க போலாம், கழட்டி கொடுத்துருங்க போகலாம். எல்லாம் இருந்தால் கழட்டி கொடுத்துருங்க, பேரண்ட்ஸ்ல கொடுத்துருங்க. பேனா பே பேனாலாம் வெளியே உள்ளது எடுத்துட்டு போகக்கூடாது, எல்லாமே அலோவ் பண்ணுற பேனா வந்து இங்கே கொடுக்குறாங்க ஸ்கூலில். பேனா பென்சில் எதுவுமே உள்ள அலோடு கிடையாதுங்க
அடுத்த கேர்ள்ஸ் யாரா வாங்க, கேர்ள்ஸ் கேண்டிடேட் யாரா வாங்க, கேர்ள்ஸ் கேண்டிடேட்
சார். பேரண்ட்ஸ் யாரும் நிற்க வேண்டாம் சாருங்க, எல்லாமே ஸ்டூடெண்ட் எழுதி வந்து பேரண்ட்ஸ் யாரும் நிற்க வேணாங்க. தோடு கம்மல் மூக்குத்தி கால் செயின் எதுவுமே பயன்படுத்தக்கூடாதுங்க, உள்ள அலோடு கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருக்கிறேன், மீண்டும் ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிருக்கணும், எல்லாமே இருக்கக்கூடாது. வேற சேஞ்ச் பண்ணுங்க. டைம் ஒன் தேர்ட்டி வரல இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் எதுவும் பயன்படுத்தக்கூடாது, ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் பயன்படுத்தக்கூடாதுங்க. ஆமாம், அதில் பட்டன் பாரு மெட்டல் இருக்குது, அதெல்லாம் வந்து அலோடு கிடையாது. அமௌண்ட் யார் இது யாரும் ஸ்டீல் சம்மந்தப்பட்டது யாரும் பயன்படுத்தக்கூடாதுங்க சார். நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க சார், முடிச்சுட்டு வந்துருவாங்க. அம்மா பேரண்ட்ஸ் யாரும் நிற்க வேண்டாமாங்க. பேரண்ட்ஸ் அங்கே வரக்கூடிய ஸ்டூடெண்ட் வழி விடுங்கம்மா. பேரண்ட்ஸ் யாரும் நிற்க வேண்டாங்க. ஆமாங்க, பேரண்ட்ஸ் வெளியே அனுப்பிச்சு இது பண்ணுங்கம்மா, ஓரமாக இது பண்ண சொல்லுங்கம்மா. Girls student right side right side வாங்கம்மா. கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் லைனாக வாங்க. பாய்ஸ் ஸ்டூடெண்ட் லெஃப்ட் சைடு லைனாக வாங்கம்மா. பேரண்ட்ஸ் யாரும் க்ரௌட் அதிகமாக இருக்குது, பேரண்ட்ஸோட க்ரௌட் தான் அதிகமாக இருக்குங்க. பேரண்ட்ஸ் ஓரமாக இல்லைங்க. பேனா பென்சில் எதுவுமே பயன்படுத்தக்கூடாதும்மா, எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. செயின் எதுவுமே பயன்படுத்தக்கூடாதும்மா.
அம்மா சொல்லக்கூடியது வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்கம்மா. இது வந்து பாய்ஸ் நிறைய பேர் உள் பனியன் போட்டு வர மாதிரி இருக்கு. பனியன் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிடுங்க. சட்டை மட்டும் தான் நமக்கு, பனியன் வந்து அலோடு கிடையாதுங்க. ஃபுல் ஹேண்ட் சட்டை யாரும் பயன்படுத்தக்கூடாதுங்க. பனியன் யாரும் மாதிரி இருந்தால் பனியன் வந்து இது பண்ணி கொடுத்துருங்க, கழட்டி கொடுத்துருங்க. சட்டை மட்டும் போட்டாங்கம்மா.
வா கேர்ள்ஸ் இங்க வா. வா ஆண்டி விஜய் நிக்கிறீங்க, வா உள்ள வா. சார் கொஞ்சம் நகருங்க சார். பொண்ணு
அம்மா பேரண்ட்ஸ் யாரும் தயவுசெய்து நிற்காதீங்க. பேரண்ட்ஸ் யாரும் நிற்காதீங்க சார்.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா.
அப்படியே நில்லுங்க சார். பேரண்ட்ஸ் யாரும் நிற்காதீங்க, குழந்தைங்க மட்டும் இருக்கட்டுங்க. யாரும் பேரண்ட்ஸ் நிற்க வேண்டாங்க. அம்மா ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஒரு post card size photo, Aadhaar card plus admit card, இது மட்டும் உள்ள அலோடு கிடையாது. அலோடுமா, வேற எதுவும் அலோடு கிடையாது. பேனா பென்சில் எதுவுமே கிடையாது. பேனா பென்சில் ரப்பர் ஸ்கேல் எதுவுமே அலோடு கிடையாதுங்க. ஸ்டீல் சம்மந்தப்பட்டது எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. தோடு மூக்குத்தி செயின் எதுவுமே இருக்கக்கூடாதுங்கம்மா. கயிறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. எல்லாமே தெளிவாக செக் பண்ணிட்டு உள்ளவாங்க.
சார் நெக்ஸ்ட் மா, அடுத்த பொண்ணுங்க என்ன வாமா.
ஸ்டூடெண்ட்டை மட்டும் தான் உள்ள அலோடு இது பண்ணுவாங்க சார். லைனாக அனுப்பிச்சுடுங்க. ஏன்னா டைம் இருக்கு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் வரக்கூடிய இருக்கிறதுனால பேரண்ட்ஸ் நின்று தான் வரக்கூடிய லேட் ஆகுது. பேரண்ட்ஸ் யாரும் தயவு செய்து இங்கே நிற்க வேண்டாங்க.
ஒரே ஒரே ஒரு பாஸ்போர்ட் மட்டும் பாப்பா கையில கொடுங்க.
தம்பி கயிறு இது மாதிரி கட்டி தான் ரிமூவ் பண்ணிடு. பெல்ட் ரிமூவ் ரிமூவ் பண்ணிடு. வெள்ளி அருணா கயிறு, ஸ்டீல் சம்மந்தப்பட்டது எதுவுமே இருக்கக்கூடாது. பணம் கணக்கு சம்மந்தப்பட்டது எது இருந்தாலும் ரிமூவ் பண்ணி பேரண்ட்ஸ்ட்ட கொடுத்துட்டு போகலாம். அம்மா பேரண்ட்ஸ் இருந்தால் கொஞ்சம் ஆப்போசிட், தயவு செய்து அந்த பக்கம் போயிருங்கம்மா. யாரும் நிற்க வேண்டாங்க. பேரண்ட்ஸ் யாரும் இங்கே நிற்க வேண்டாமாங்க.
Reporter sir.
போய் கயிறு இது ரெண்டு கயிறு அருணா ரெண்டு கழட்டிட்டு.